இயக்கத்தை கபரிகளம் செய்திருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்களை என்ன செய்வீங்க? நல்லா சொல்லுங்க சத்தம் போட்டு. இன்னும் நல்லா சொல்லுங்க சத்தம் போட்டு. இன்னும் நல்லா சத்தம் போட்டு சொல்லுங்க. இன்னும் அதை உங்களுடைய எழுச்சி, இன்றைக்கு உங்களுடைய எழுச்சி அதை பறைசாற்றி கொண்டு வருகிறது. இவ்வளவு பெரிய கூட்டத்தை இவ்வளவு பெரிய கூட்டத்தை இதை தான் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருந்த காலத்திலும் அதற்கு பின்னால் மாண்புமிகு அம்மா அவர்கள் இருந்த காலத்திலும் தான் பார்த்திருக்கின்றோம். இப்பொழுது அதே கூட்டத்தை ஒருங்கிணைந்து பார்க்கின்ற பொழுது இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். ஆனால் ஒரே ஒரு விதியை மட்டும் எந்த காலத்திலும் மாறுதல் செய்யவோ திருத்தம் செய்யவோ ரத்து செய்யவோ கூடாது என்று புரட்சி தலைவர் அவர்கள் அந்த சட்ட விதியில் சேர்த்திருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு போலி பொதுச் செயலாளராக போலி பொதுச் செயலாளராக பழனிசாமி என்ற ஒரு நபர் அனைத்து இந்திய அண்ணா இந்த இயக்கத்தை உங்களுக்கு தெரியும் எப்படி கபலீகரம் செய்தார் என்பது. அம்மா அவர்கள் என்னை இரண்டு முறை முதலமைச்சராக நியமனம் செய்தார்கள். மூன்றாம் முறையாக மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் தான் என்னை முதலமைச்சராக நியமனம் செய்தார்கள். என்னை நியமனம் செய்த அம்மா அவர்களும் சின்னம்மா அவர்களும் கேட்டார்கள், கொடுத்து விட்டேன். ஆனால் பழனிசாமி பழனிசாமி உன்னை யார் முதலமைச்சராக உன்னை யார் முதலமைச்சராக நியமனம் செய்தது? யார் முதலமைச்சராக உன்னை நியமனம் செய்தது? எப்படி நீ இந்த பதவி அடைந்தாய்? பொதுக்குழுவில் நாமெல்லாம் ஒன்றாக இருக்கும் பொழுது மாண்புமிகு அம்மா அவர்கள்தான் நிரந்தர பொதுச் செயலாளர், அதற்கு மாற்றாக ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவி உருவாக்கப்பட்டது. இவர் தன்னுடைய இருக்கின்ற அந்த என்ன சொல்லுவாங்க சகுனிகள் சகுனிகள்லாம் ஒண்ணு சேர்ந்து எப்படா மாண்புமிகு அம்மா அவர்கள் இறப்பார்கள், நம்முடைய சதி வேலையை ஆரம்பிக்கலாம் என்று நினைத்து நாமெல்லாம் பிரியத்தோடு கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்புமிகு அம்மா தான் என்ற உச்சபட்ச மரியாதையை தந்தோம். அந்த உச்சபட்ச மரியாதையை என்ன செஞ்ச, காலையில போட்டு மிதிச்சு அவர் பொதுச் செயலாளர் பொது என்ன செஞ்ச, பதவியை பெற்று தந்த சின்னம்மா அவர்களுக்கு செஞ்ச துரோகம், டிடி சாருக்கு செஞ்ச துரோகத்தின் காரணமாக அந்த துரோகியை நாட்டை விட்டு இல்ல, அரசியல் விட்டே விரட்டுகின்ற இயக்கமாகத்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தோற்றுவிக்கப்பட்டது என்பதனை இங்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பழனிசாமி நிறுத்தப்படுகின்ற வேட்பாளர் அனைவரும் டெபாசிட் இழப்பார்கள் என்பதை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த அளவுக்கு மக்கள் வெறுப்பு கொண்டிருக்கிறார்கள். சரித்திரம் படைத்த அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினை பல பிரிவுகளாக கூறுகளாக பிரித்த ராஜ துரோகி பழனிசாமியை நாங்கள் எந்த காலத்திலும் எந்த தேர்தலிலும் வெற்றியடை செய்ய விட மாட்டோம் என்று மக்களும் நம்முடைய தொண்டர்களும் இன்றைக்கு வெகுண்டெழுந்திருக்கின்றார்கள். யுத்தத்தை தொடங்கி இருக்கிறோம். ஆக பழனிசாமி இல்லாத அதிமுக மீண்டும் உருவாகும் என்பதனை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே உங்களுடைய குரல், நான் ஆரம்பிச்சிருக்கு தர்ம யுத்தம், நீங்க இப்ப ஆரம்பிச்சிருக்கும் போது தர்ம போர். அந்த போரில் உறுதியாக நாம் தான் வெற்றி அடைவோம். வெற்றி அடைந்து மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியை மீண்டும் அமையும் பொழுது பழனிசாமி எங்கே இருப்பாரு தெரியாது யாருக்கும். அந்த நிலையை உருவாக்குறதுக்கு பெரியவர்களே, தாய்மார்களே, கட்சியினுடைய அடிப்படை ஆணிவராக இருக்கின்ற தொண்டர்களை நீங்கள் ஒன்றுபட்டு உழைத்து மீண்டும் மாண்புமிகு அம்மா ஆட்சியுடைய ஆட்சி அமைவதற்கு உங்களுடைய முழு ஒத்துழைப்பையும் தர வேண்டும் என்று தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.